முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, போற போக பார்த்தா எனக்கு என்னமோ வியானாவை இந்த வாரம் வெளியே தூக்கி போட்டுருவாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா வியானாக்கு சுத்தமா ஓட்டுகள் இல்ல, மக்கள் மத்தியில் ஆதரவுங்கிறது சல்லி பைசாக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கங்க பாருல, கண்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சில்லறத்தனமா காதல் கண்டென்ட் கொடுக்கறது, சில்லறத்தனமா டீச்சர்ஸை பத்தி தப்பு தப்பா வரைஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மக்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. மக்கள்லாம் ஒரு மாதிரி காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு 100% ஃபேக்கான ஒரு ஆளா இருக்காங்க ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள நம்பர் 1 ஃபேக் யாருன்னு கேட்டீங்கன்னா அது வியானா மட்டும்தான். அவங்களுக்கான மொத்த விஷயத்தையுமே ஃபேக்காவே இந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வியானா தூக்கி வெளியே போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வேற அந்த பிக் பாஸ்க்கு அந்த லெட்டர் எல்லாம் கிழிச்சு போட்டாங்கல்ல, சோ பிக் பாஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு சில விஷயங்கள் பண்ண மாதிரி பண்ணிருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் என்ன வேணா நடக்கலாம். அது மட்டும் இல்லாம ஓட்டுக்கள் அப்படிங்கிறது சுத்தமா இல்ல, ஓகேவா? நீங்க இப்ப அன்அபிஷியல்ல போய் பார்த்தா கூட உங்களுக்கே தெரியும் வியானா அவர்கள் தான் கீழே இருக்காங்க. வியானாக்கு சுத்தமா ஓட்டுகள் இல்ல. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். யாரா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம ஓட்டுகளுமே இந்த வாரம் ரொம்பவே டிஃபரெண்டா வாங்கிட்டு இருக்காங்க ப்ரோ. பல பேர் மேல ஏறி வந்துட்டே இருக்காங்க, பல பேருக்கான ஓட்டுகள் இறங்கி கீழே போயிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த கப்பை யார் வின் பண்ண போறா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் என்னால கணிக்கவே முடியல. ஏன்னா வாரம் வாரம் ஒரு சில பேர் நல்லா பண்றாங்க, வாரம் வாரம் ஒரு சில பேர் ஒரேடியா கீழே போயிடுறாங்க. கீழே போன அந்த ஆட்கள்லாம் அடுத்த வாரம் சூப்பரா பண்ணிடுறாங்க, மேல இருந்த அந்த ஆட்கள்லாம் அடுத்த வாரம் கீழே போயிடுறாங்க. அந்த மாதிரி வாரம் வாரம் இவங்க எல்லாம் கண்டென்ட் மாத்தி மாத்தி கொடுக்கறனால யாருக்கு சப்போர்ட் கொடுக்க, யார் இந்த வீட்டுக்கு உண்மையாவே நல்லா பண்றா, இந்த விஷயத்தை நம்மளால கெஸ் பண்ணவே முடியல. சரி ஓகே, இப்ப அன்அபிஷியல்ல யார் மேல இருக்கா, அபிஷியல்ல யார் மேல இருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பாத்துடலாம். இப்ப அன்அபிஷியல்ல பாத்தீங்கன்னா வியானா அவர்கள் தான் கீழே இருக்காங்க. வியானாக்கு சுத்தமா ஓட்டுகள் இல்ல. உண்மையாவே வியானாக்கு வந்து மக்கள் ஓட்டு போடுறது இல்ல ப்ரோ. உண்மையாவே வியானாக்கு மக்கள் பெருசா ஓட்டு போடுறது இல்ல ப்ரோ. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள பண்ற விஷயங்கள் எல்லாமே இரிட்டேட் தான் பண்ணுது. அவங்க கண்டென்ட் கொடுக்க வரல, கண்டமேனிக்கு எதோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் எல்லாம் பெருசா ரசிக்கும் தன்மையா இல்ல. ஒரு ஸ்கூல் டாஸ்க்னு வந்தா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல முடிஞ்ச அளவுக்கு ஃபன் பண்ணணும். இல்ல திருடி வைக்கீங்களா, சரி ஓகே, திருட்ட கூட ஒரு பார்ட்டா வைக்கலாம். பட் திருட்ட ஒரு பார்ட்டா தான் வைக்கணும். திருட்ட முழு நேரம் வேலையா வைக்க கூடாது. வீட்டுக்குள்ள முழு நேர வேலையை திருடுறது, ரூல்ஸை மதிக்காம சுத்துறது, வாண்டடா ஒவ்வொருத்தரை வெறுப்பேத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பண்ணிட்டு இருந்தா மக்களுக்கு பெருசா பிடிக்காது, ஓகேவா? அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு வியானாவை பெருசா பிடிக்கல. மக்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க பொய்யனான்னு சொல்லிட்டு. பொய்யனான்னு சொல்லி நம்ம மட்டும் கண்டுபிடிக்கல, வீட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள அரோரா கூட இன்னைக்கு காலையில வந்து வியானாக்கு பேர் வச்சிருப்பாங்க பொய்யனான்னு சொல்லிட்டு. அந்த லெவலுக்கு வியானாக்கான கேம் அப்படிங்கிறது தரமட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இந்த கேமரால நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு புதுசா ஒருத்தர் கையை வேற பிடிச்சிருக்காங்க. அதான் நம்ம எஃப்ஜேக்கான கையை எஃப்ஜே பிடிச்சி வச்சு காதல் கண்டென்ட் கொடுக்கேன், கன்றாவே எனக்கு கண்டென்ட் கொடுக்கேன்னு சொல்லிட்டு அங்க இன்னொரு ட்ராக்கை வேற ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த ட்ராக் அதை விட மோசமா இருக்கு. ஏன்னா ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கு, பார்த்தாலே பச்சையா தெரியுது. ரொம்ப ஆர்டிபிஷியலா ரொம்ப புஷ் பண்ணி ஒரு காதல் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படி சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வியானா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 90% இருக்கு. நாளைக்கு நம்ம ஓரளவு கெஸ் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாளைக்கு ஓரளவு டீம் பேசுறதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பட் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வியானா அவர்கள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த கட்டமா இப்போ அன்அபிஷியல்ல பார்த்தீங்கன்னா வியானா கீழே இருக்காங்களா, அதுக்கு மேல கனிவர்கள் இருக்காங்க.
அதுக்கு மேல பிரஜன் இருக்காங்க, அதுக்கு மேல Sandra இருக்காங்க, அதுக்கு மேல ரம்யா இருக்காங்க, அதுக்கு மேல அரோரா இருக்காங்க. இப்படி எல்லாருமே அதுக்கு மேல இருக்காங்க. பட் நீங்களாம் நினைக்கலாம் மேல மேல இருக்காங்க, அப்போ ஓட்டுகள் பயங்கரமா வாங்கியிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இல்லை. எல்லாருமே 35,000 ஓட்டுகள், 35,000 ஓட்டுகள், 35,000 ஓட்டுகள், 36,000 ஓட்டுகள், 36,000 ஓட்டுகள் இப்படித்தான் எடுத்து வச்சிருக்காங்க. நான் நேத்தே சொன்னேன் தெரியுமா, அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி மக்கள் பெருசா ஓட்டுகள் போட மாட்டேங்காங்க. முக்கியமா அபிஷியலா நிறைய பேருக்கு பெருசா ஓட்டுகளே வர்றது இல்லையா. இப்ப அன்அபிஷியல்ல பல பேர் கீழே இருக்காங்களா, அந்த நபர்களுக்கெல்லாம் அபிஷியலா பெருசா ஓட்டுகளே வர்றது இல்லை போல, அபிஷியலா பெருசா ஓட்டுகளே வர்றது இல்லை போல. ஏன்னா மக்கள் தான் ஷோ பாக்குறதே கம்மி பண்ணிட்டாங்களே, மக்களுக்கு இந்த ஷோ மேல இருந்த இன்ட்ரெஸ்ட் போச்சு. அதனால யாருக்குமே மக்கள் ஓட்டு போடுறது இல்லை. இவங்கெல்லாம் செட் பண்ணிருப்பாங்க தெரியுமா ஒரு பிஆர், அந்த கும்பல் மட்டும்தான் இப்போ வரைக்கும் முட்டி முட்டி ஓட்டுகளை போட்டு காப்பாத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில கனி அவர்களும் கஷ்டம் தான். கனி அவர்கள்ட்ட இருந்து பெருசா கண்டென்ட் வரல, அப்பப்ப கண்டென்ட் வருது. பட் அந்த கண்டென்ட் பயங்கரமா ப்ரொமோ லெவலுக்கும் எபிசோட்ல பேசும் பொருளா மாறுதான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஓகேவா, அந்த வகையில கொஞ்சம் டம்மி தான். ஸோ அதனால கனி அவர்களும் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. அடுத்த பிரஜன் வாய்ப்பே கிடையாது ப்ரோ, பிரஜனை தூக்க மாட்டாங்க. பட் எனக்கு Sandra மேல டவுட் இருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், இப்போ பிரஜன் Sandra ரெண்டு பேருமே பாட்டம்ல தான் இருக்காங்க. பட் எனக்கு Sandra மேல டவுட் இருக்கு. நான் நேத்தே சொல்லியிருப்பேன், இந்த வீட்டுக்குள்ள பிரஜனை தூக்கிட்டு Sandra மட்டும் வீட்டுக்குள்ள வச்சா கண்டிப்பா சாண்ட்ராவில இருக்க முடியாது, கண்டிப்பா தவிச்சிருவாங்க. ஆனா Sandra தூக்கிட்டு பிரஜனை மட்டும் வீட்டுக்குள்ள வச்சீங்கன்னா கண்டிப்பா அவர் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம Sandra ரொம்ப சந்தோஷமா வெளியே போவாங்க. வெளியே போய் அவங்க கெட்டு போன பேரை மாத்துறதுக்கான வழி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க குழந்தைகளையும் பார்த்துப்பாங்க. அந்த வகையில சாண்ட்ராவை டீம் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த வாரம் என்ன வேணா நடக்கலாம். மேபி கனியை வீட்டுக்குள்ள வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாள் கண்டென்ட் கொடுக்க யூஸ் பண்ணிட்டு Sandra பெருசா கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்காங்க. இந்த வாரம் பெருசா கண்டென்ட்டே இல்லை. ஏன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்படிங்கறனால ஃபுல்லா அந்த ஸ்கூல் மோடுக்கே போயிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு Sandra தூக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல நம்ம ரம்யா இருக்காங்க, அதுக்கு மேல அரோரா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் தூக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அரோரா தூக்க வாய்ப்பே கிடையாது. அரோரா கண்டிப்பா இன்னும் 2-3 வாரங்கள் இருப்பாங்க. ரம்யா எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. ஓகேவா, ரம்யா டவுட்டா இருக்கு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பேர் மேல டவுட் வச்சிருக்கேன் ப்ரோ. ஒன்னு Viyana, கனி, ரம்யா, இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெளியே போக போறாங்க. மேபி சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்கும். ஓகேவா, ஆனால் இந்த 3 பேர்ல யார் வேணா வெளியே போகலாம். ஏன் இப்போ சிங்கிள் எவிக்ஷன் வைக்கிறாங்கன்னா அடுத்தடுத்த வாரங்களில் mid week eviction, double eviction அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் ஆக்டிவ் பண்ணுவாங்க. ஓகேவா, இப்பவே மிட் வீக் எவிக்ஷன், டபுள் எவிக்ஷன்லாம் வச்சா கடைசி நாட்கள்ல ஒரு மாதிரி டம்மி ஆயிரும். ஓகேவா, அதனால எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்கும். ஸோ இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் வெளியே போவாங்க. Viyana, கனி, ரம்யா, இந்த 3 பேர்ல யார் வெளியே போவாங்க, போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். சரி ஓகே, டாப்ல யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லி பாத்துடலாமா? அபிஷியல்ல பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் டாப்ல இருக்காப்ல. எனக்கும் அதே ஆச்சரியம் தான், எப்படி ஒரு மேல வந்தாருன்னு எனக்கே தெரியல. 86,000 ஓட்டுகளை வாங்கி விக்ரம் அவர்கள் டாப்ல இருக்காப்ல. அப்ப காமு மாமாக்கான அந்த ஒரு ஃபேம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு. ஓகேவா, நான் எதிர்பார்த்தது காமு மாமா கண்டிப்பா டாப் 5ல இருப்பார், மேலே ஏறி வந்துட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு. பட் காமு மாமாக்கான அந்த ஒரு ஒருத்து அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. மேபி காமு மாமா பாருக்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகாம கொஞ்சம் தள்ளி இருந்து அவருக்கான கேமை போட்டுட்டு இருந்தா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா எப்போ காமு மாமா டவுன்ஃபாலை பார்ப்பாருன்னா அது பாரு கூட சேரும்போது மட்டும்தான். அது நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி ப்ரோ, அதுதான் உண்மை. எப்படி சொல்லலாம், இவர் பாரு கூட எப்பெல்லாம் சேர்ந்து ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு மாதிரி பேசி பாருக்கிட்ட ஒரு மாதிரி லவ் கண்டென்ட் கொடுக்காரோ அந்த டைம்லாம் மக்கள் வந்து காமு மாமா வெறுக்க ஆரம்பிச்சிருவார். ஆனா காமு மாமா தனியா இருந்து வினோத் கூட ஃபன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள எல்லாரும் கூட ஜாலியா ஃபன் பண்ணிட்டு கொடுத்த டாஸ்க்கை மாசா விளையாடிட்டு சுத்தும் போது மக்கள் காமு மாமாக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த வகையில காமு மாமா கொஞ்சம் உஷாரா இருக்கணும், இல்லாட்டினா கண்டிப்பா கஷ்டம் தான். இதுல அன்அபிஷியல் பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் தான் டாப்ல இருக்காப்ல. விக்ரம பொறுத்த வரைக்கும் ஒரு 86,000 ஓட்டுகளை அன்அபிஷியல் எடுத்து வச்சிருக்காப்ல. எப்படின்னே தெரியல ப்ரோ, எங்கிட்ட இருந்து ஓட்டுகள் வருதுன்னே புரிய மாட்டேங்குது. அந்த வகையில் இவர் டாப்ல இருக்காரா? பட் அபிஷியல்ல திவ்யா அவர்கள் தான் டாப்ல இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, திவ்யா டாப்பான்னு கேட்டீங்கன்னா எஸ், திவ்யா அவர்கள் தான் அஃபிஷியல்ல டாப்ல இருக்காங்க. பட் யாருமே டிசர்வ் கண்டஸ்டன்ஸ் மாதிரி எனக்கு தெரியல ப்ரோ. இப்போ போன சீசன்ல யாராவது ஒருத்தர் டாப்ல இருக்காங்கன்னா அந்த நபரை பத்தி பெருமையா பேச நமக்கு தோணும், வா இவங்க டாப்பா வேற லெவல் ப்ரோ, வெல் டிசர்வ் ப்ரோன்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். பட் முதல் முறையா ஒரு சீசன்ல இவங்களாம் எதுக்கு டாப்ல இருக்காங்க, இவங்க யார் ஓட்டு போடுறா, இவங்க என்னத்த இந்த வீட்டுக்கு கிழிச்சிட்டாங்க அப்படிதான் கேட்க தோணுது. இப்போ விக்ரம் எடுத்துக்கோங்க, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பெருசாலாம் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, சும்மா குழந்தை மாதிரி ஏதோ ஒன்று பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காப்புல. பட் அவர் எஃபர்ட் போடுறாரு, கண்டிப்பா நம்ம பாராட்டுகள் கொடுக்கணும். ஆனா அது ஒரு சில நேரங்களில் நல்லா இல்லைன்னு தான் நான் ஓப்பனா சொல்லுவேன். ஆனா உழைப்ப போடுறாரு, அதுக்கான நம்ம ஒரு பாராட்டுகள் கொடுக்கலாம். அதுக்கு ஓட் லிஸ்ட்ல டாப்ல தூக்கி வைப்பீங்களா, அதுதான் எனக்கு தெரியல. அடுத்த பார்வை பொறுத்த வரைக்கும் ஓகேவா பண்ணிட்டு இருக்காங்க, பெருசா குறை சொல்ல முடியல. கடைசி 2 நாட்களா சூப்பரா பண்ணாங்க. பட் இன்னைக்கு ஏதோ லைட் லைட்டா ஸ்லிப் ஆயிட்டாங்க. பட் இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா எடிட்டர் பயங்கரமான வேலையை பார்ப்பாங்க. வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து பார்வை ஆப்போசிட் பண்ற மாதிரி ஒரு பிம்பத்தை செட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் பாரு பெருசா தெரியல ப்ரோ, ஓகேவா தான் போயிட்டு இருக்காங்க. அடுத்த அன்அபிஷியல் நம்ம திவ்யா அவர்கள் 3வது இடத்துல இருக்காங்க, காமு மாமா 4வது இடத்துல, 5வது இடத்துல அமித் அவர்கள் இருக்காங்க. இப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஸோ யாரையுமே நம்மளால டிசைட் பண்ண முடியல. இவங்க தான் டைட்டில் வின்னர், இவங்க தான் அந்த டைட்டிலுக்கு டிசர்வ், இவங்க தான் மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே சொல்ல முடியல. ஏன்னா எல்லாருமே தமாசா தான் இருக்காங்க. ஒரு நாட்களில் பார்க்கும்போது இந்த நபருக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மனசு வருது, அவங்கள ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த நாளே சொதப்பிடுறாங்க. சரி, அடுத்த நாள் நம்ம இன்னொருத்தர் நல்லா கண்டென்ட் கொடுக்காங்களே, அப்போ இவங்க மாசா பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு தான் ஈவினிங்கே சொதப்பிடுறாங்க. இந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சொதப்பலாக தான் இருக்காங்க. சொதப்பல் பேர் வழி தான் இந்த சீசனே, ஓகேவா? அந்த வகையில் நான்லாம் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன் ப்ரோ, யார் டைட்டில் வின் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. இதுக்கு முன்னாடி சீசன்ல கூட எமோஷனல் யாரு கூடயாச்சும் கனெக்ட் ஆயிருப்போம், இவங்க தான் வின் பண்ணணும், இவங்க தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு திக்கு திக்குன்னு ஒரு மூமெண்ட்லாம் இருப்போம். பட் முதல் முறையாக ஒரு சீசன்ல எவனும் வின் பண்ணி போய் தொலை, அந்தால ஒளி என்னமோ பண்ணி தொலை, எங்கிட்ட வராத, இதுக்கப்புறம் எங்கேயும் கண்ணு முன்னாடி வந்து மாட்டிராத அப்படின்னு மாதிரி தான் தோணுது. அந்த வகையில் யாரு வேணா வின் பண்ணலாம், என்ன வேணா நடக்கலாம், அவ்வளவுதான். ஸோ இவங்க தான் டிசர்வ், அவங்க தான் டிசர்வ்னா என்னால் சொல்ல முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் வினோத் அவர்கள் இந்த ஓட் லிஸ்ட்ல வரணும். இதே மாதிரி ஒரு ஓட் லிஸ்ட்ல வினோத்தும் இருந்தாருன்னா யாருக்கு நல்ல மவுஸ் இருக்கு மக்கள் மத்தியிலன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த வாரம் கண்டிப்பாக ஃபுல் நாமினேஷன் வைப்பாங்க நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யார் டைட்டிலுக்கு டிசர்வ் ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.